பாருங்க, எம் ஆர் ராதா வந்து பாவ மன்னிப்பு படத்தில் ஆள வந்தாருன்னு கோயில் பூசாரியாக இருப்பார். அதில் எஸ்வி சுப்பையா வந்து பெரிய பணக்காரன், அவர் பேர் ஜேம்ஸு. எம்ஆர் ராதா அவரை கூப்பிட்டு,
டே ஜேம்ஸு, ரொம்ப வருஷமாக உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருக்குதுடா ஜேம்ஸு.
என்ன அப்படின்னாரு.
பணக்காரனாக இருந்தாலும் எப்பட்றா இவ்வளவு நல்லவனாக இருக்கிற நீ அப்படின்னா.
பணக்காரன்னா நல்லவனாக இருக்கக்கூடாதுங்கிற நிலையை மாற்றி, பணக்காரனாக இருந்தாலும் எப்படா இவ்வளவு நல்லவனாக இருக்கிற ஜேம்ஸு அப்படின்னு கேட்பார். அதே எம் ஆர் ராதா பாகப்பிரிவினையில் வர்றப்ப ஒரு சிகரெட்டை குடிச்சிட்டே உள்ள என்ட்ரி ஆவார். ஃபஸ்ட்டு டைலாக் இதுதான்.
ஃபாரின்ல நீராவியில் ராக்கெட்டும் கப்பலும் ஓட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம பயிலைய அதே நீராவியில் இட்லியும் குழா புட்டும் செஞ்சு வாயில் விட்றான். எப்படா சயின்ஸு முன்னேறும்? பிளடி நான்சென்ஸ். நான் என்ன சொன்னாலும் இந்த வயலுக கேட்க மாட்டேங்கிறான்.
அந்த வாய்ஸ் மாடுலேஷன், அவர் இறந்து 40 வருஷம் ஆகுது, இன்னும் அந்த வாய்ஸ் எப்படிப்பட்ட ஒரு பரவசத்தை உண்டாக்குது பாருங்க. இப்படி இருந்த காலங்கள் மாறி இன்னைக்கு வந்து கால மாற்றம், திரைப்படங்கள் எப்படி மாறிடுச்சு.